Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா கருணை உள்ளத்தோடு பக்தர்களுக்கு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை நம்ம வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் மூன்று அற்புதங்கள். இந்த மூன்று அற்புதங்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா, சென்னையைச் சேர்ந்த சகோதரி விமலா மனோஜ் அவர்களுக்கு. சகோதரி ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்துருச்சு. பாபாவிடம் மிகப்பெரிய ரிக்வஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபர் தடுக்கப்பட்டதான்னு கேட்டால் இல்லை, வந்துருச்சு, ஆர்டர் கைக்கு வந்துருச்சு. அதன் பிறகு என்ன அற்புதம் நடந்தது? பிரமாதமாக இருந்தது. அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து சென்னையைச் சேர்ந்த சகோதரி தீபா ராமச்சந்திரன் அவர்கள். சகோதரியின் திருமணத்திற்காக நம்ம சேனலில் சொன்ன எல்லா பரிகாரமும் பண்ணிவிட்டு நான் ஒரு வருஷம் காத்திருந்தேன்னா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பீடிகை போட்டாங்க. என்ன நடந்தது, பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அது தரிசனம் பண்ண போகிறோம். இந்த இரண்டு அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி லாவண்யா அவர்களுக்கு ஆலயத்துக்கு போகிறாங்க, ஆலயம் பூட்டி இருக்கு, மனது சங்கடப்படுறாங்க. பாபா என்ன செய்தார்? அற்புத மழை சகோதரிக்கு பிரமாதப்படுத்திட்டார். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் பண்ண போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதை நம்ம ப்ரொமோஷன்ஸ்க்கு பிரமாதமாக ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு. அடுத்து ஒரு ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு நம்ம அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அனௌன்ஸ்மெண்ட், இப்போ பதினைந்து, பதினாறு, பதினேழு இந்த தேதிகளில் இலங்கை செல்கிறேன்னு சொன்னேன். அது விஷயமாக ஒரு வீடியோ போடுங்க நான் சொல்லிட்டு ஸ்ரீலங்காவில் இருக்கிற அத்தனை சகோதர சகோதரிகளையும் என்கிட்ட கேட்டுக்கிட்டீங்க. அதற்காக நாளை காலை அற்புதமாக அந்த வீடியோ வருது. பதினைந்தாம் தேதி, பதினாறாம் தேதி, பதினேழாம் தேதி நிகழ்ச்சிகள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அடுத்து நம்ம வழக்கமாக செய்து கொண்டு வரும் அன்னதானம், Gopuram Tv ரசிகர்களின் சார்பாக நடைபெறும் அன்னதானம் ஷீரடியில், திருவண்ணாமலையில், சென்னையில் பதினைந்தாம் தேதி நடைபெற இருக்கின்றது அப்படிங்கிறத உங்களுக்கு இன்ஃபர்மேஷனாக சொல்கிறேன். அடுத்து ஞானசாய் பாபா ஆலயத்தில் நடைபெற்ற துனி பூஜையின் தரிசனம் இந்த எபிசோடில் இருக்குது. கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக தரிசனம் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வரிசையாக அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி விமலா மனோஜ் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம்.
நான் வந்து பிரமிச்சு போயிட்டேன் ஒரு கட்டத்தில். ஏன்னா சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறாங்க. ஆனால் சகோதரி சொல்லிட்டு வரும்போது இந்த அற்புதம் நடக்கலையோ, ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சோங்கிற மாதிரியே போகுது அந்த அற்புதம். ஆனால் பாபா அற்புதம் மழையை பொழிந்திருக்கிறார் சகோதரிக்கு. வாங்க அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ணுவோம். ரொம்ப பிரமாதமாக இருந்தது. சகோதரி ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. பத்து வருடங்களாக அந்த இடத்துல இருக்கேன் நான். ஏன்னா என்னுடைய உடல்நிலை காரணமாகவும் என் மகனுடைய படிப்பு எஜுகேஷன் சார்பாகவும் எனக்கு இந்த இடம் ரொம்ப வசதியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்காமே இருந்தேன், ப்ரொமோஷனும் வாங்காமே இருந்தேன்னா அப்படியே போயிட்டே இருந்தது. ஆனால் இந்த முறை ஒரு அறிவிப்பு வந்தது, எனக்கு சந்தோஷம் கொடுக்கின்ற அறிவிப்பு. என்ன அறிவிப்புன்னு கேட்டிங்கன்னா, ஆட்கள் ஷார்ட்டேஜாக இருக்கிறதுனால இந்த முறை ஷஃப்லிங் இருக்காது, யாரும் பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாய்மொழி உத்தரவு மாதிரி வந்தது. நான் எனக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஆஹா சரி, இந்த வருஷம் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் இருக்காது அப்படின்னு நினச்சேன். ஆனால் அடுத்த நாள் நடந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய இடியாக வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, சகோதரிக்கு பெங்களூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. ஆர்டரே இஷ்யூ பண்ணிட்டாங்க. சகோதரிக்கு தூக்கி வாரி போட்டது. நேராக ஆஃபீஸர்கிட்ட ஓடினாங்க. சார் என்ன சார், என்னுடைய உடல்நிலைலாம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இப்படி வந்துருச்சு. அம்மா நாங்கள் என்னம்மா பண்ண முடியும், மேலிடத்துல இந்த முடிவு பண்ணுறாங்க. பத்து வருடங்களுக்கு மேலே ஒரு ஆஃபீஸில் இருக்கிறவங்களெல்லாம் கம்பல்சரியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. வேறு வழியே இல்லைம்மா, நீங்கள் போய் தான் ஆகணும், திங்கக்கிழமை அன்றைக்கி நீங்கள் அங்கே போகணும் அப்படின்ட்டாங்க. சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. இந்த விஷயத்தில் ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு கன்டினியூ பண்ணுறேன். பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்கன்னு நான் அடிக்கடி சொல்கிறேன் இல்லைங்களா? அதை சில சகோதரிகள் தவறாக புரிந்து கொண்டு, அண்ணா நேற்றுக்கு ஒரு ஆலயத்துக்கு போனால் பாபாவின் பாதத்தை தொட விடலை, அது அர்த்தம் இல்லை. அது அந்த அர்த்தம் தப்பாக பண்ணிக்காதீங்க. நான் சொல்கிறது ஃபுல் சரண்டர், சரணாகதி. சரணாகதினா தான் பாபாவின் பாதங்கள். ஸ்ட்ரெயிட்டாக அதில் சரண்டர் ஆகுங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு பாபாவின் பாதத்தை தொட விடலைங்கிறீங்க. இல்லை, அது அர்த்தம் இல்லை. நம்ம மானசீகமாக பாபாவின் பாதங்களில் சாஷ்டாங்கமாக அந்த நமஸ்காரம் பண்ணிடணும். பாபா உங்கள் பாதத்தில் விழுந்துட்டேன், நீங்கள் என்னை பார்த்துக்குங்கன்னு சொல்லணும். சகோதரி அதை தான் செய்தாங்க. நேர ஆலயத்துக்கு போனாங்க, பாபாவை வணங்கினார்கள். பாபா நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன், ஃபுல் சரண்டர் உங்கள்கிட்ட கொடுக்குறேன், எனக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் ஆர்டரை கேன்சல் பண்ணி கொடுங்க பாபா, எனக்கு உதவி பண்ணுங்க பாபா அப்படின்னாங்க. இது நடந்ததா அப்படின்னு கேட்டால் அதுதான் மிகப்பெரிய திருப்பம். சகோதரி நேர ஆஃபீஸரை போய் பார்த்தாங்க.
மேலதிகாரிகள் எல்லாரையும் சந்திச்சாங்க. எல்லாருமே முடியாதுன்ட்டாங்க. அம்மா, நீங்கள் பத்து வருஷம் இந்த ஆஃபீஸில் இருந்துட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் தடுக்க முடியாது, வேறு வழி இல்லை, நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. சகோதரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. புதன்கிழமை அலுவலகத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த அற்புதமான செய்தி சகோதரிக்கு வந்தது. எந்த மேலதிகாரி முடியாதுன்னாரோ அவரே, அம்மா நாம் ட்ரை பண்ணுவோம்மா, ஒரு விஷயம் இருக்குது, நான் பண்ணித்தரேன் உங்களுக்கு அப்படின்னாரு. சகோதரிக்கு மிகப்பெரிய நிம்மதி வந்தது. பாபாவுக்கு அங்கிருந்தே ஒரு மிகப்பெரிய thanks பண்ணாங்க. அடுத்து வியாழக்கிழமை ஃபுல்லாக போச்சு. சகோதரி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சான் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பாபா, இந்த அற்புதத்தை நிகழ்த்துங்கள் பாபா, எனக்கு உடல்நிலை காரணமாகவும் என் மகனின் படிப்பு காரணமாகவும் நான் வெளியூர் போக முடியாது, நீங்கள் எனக்கு அற்புதம் நிகழ்த்தணும்னு சொல்லி சகோதரி வேண்டிக்கிட்டே இருக்காங்க. வெள்ளிக்கிழமை அந்த அற்புதத்தை பாபா நிகழ்த்தி கொடுத்தார். சகோதரிக்கு இந்த ஆஃபீஸ்லேயே கொடுத்துட்டாங்க போஸ்டிங், நீங்கள் இந்த ஆஃபீஸ்லேயே கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டாங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லைங்களா? ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்து அது கேன்சல் ஆகி இங்கேயே இருக்காங்கன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இது எப்படி நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சதுனால்தான். இது போன்ற அற்புதங்கள் நிகழணும்னா நம்ம சரண்டர் கொடுக்கணும் பாபாட்ட. பாபா, நான் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிட்டேன், நீங்கள் என்னை பார்த்துக்குங்க அப்படின்ட்டோம்னா எல்லாம் நடக்கும். நம்மளால் நடக்கும்னு ஒரு துளி நம்பிக்கை நம்ம மேலே வச்சுட்டோம்னா கூட கஷ்டம்தான். அது வேண்டாம், அது நம்மளால் ஒன்றுமே முடியாது. பாபாவால் தான் அத்தனையும் முடியும். அவர் தான் நடத்தி கொடுப்பார். அற்புதங்கள் அத்தனையும் நிகழ்த்தி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவார். அப்படி தான் பாருங்கள், சென்னையைச் சேர்ந்த சகோதரி தீபா ராமச்சந்திரன் அவர்களுக்கு பிரமாதமான அற்புதம். சகோதரிக்கு சகோதரி திருமணத்திற்காக காத்திருக்கிறாங்க. சகோதரி நம்முடைய ரெகுலர் வியூவர், நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம சொல்கிற திருமண பரிகாரம் அத்தனையுமே தீபா மேடம் எடுத்துக்கிட்டாங்க. சகோதரியை கூப்பிட்டாங்க, நான் சொல்கிற பரிகாரம் எல்லாத்தையும் பண்ணு, உனக்கு நிச்சயம் திருமணம் நடக்கும். அந்த நம்பிக்கை வேண்டும். பாபாவின் மீது இந்த நம்பிக்கை நிச்சயமாக வேண்டும். சகோதரி குறிப்பாக நான் பண்ணது, நான் ஃபஸ்ட்டு பண்ணது நீங்கள் சொன்ன ஃபஸ்ட்டு பரிகாரம்னா, மஞ்சள் கயிறு எடுத்து மஞ்சள் கிழங்கு கட்டி பாபாவின் பாதங்களில் வைத்தேன். எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை பாபா நடத்தி கொடுப்பார்னு. நாட்கள் நகர்ந்துட்டே இருந்தது. சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன், ஸ்தவன மஞ்சரி சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேன். நான் நீங்கள் சொல்கிற பரிகாரம் எல்லாம் பண்ணேன். திருமணத்திற்காக நம்ம சேனலில் சொன்ன அத்தனை பரிகாரமும் பண்ணேன். ஒரு வருட காலம் ஆயிடுச்சு. ஆனால் எனக்கு நம்பிக்கையை மட்டும் நான் இழக்கவே இல்லை. அதுதான் முக்கியம். ஒரு வருடம் ஆயிடுச்சு, ஒன்றுமே நடக்கலையே அப்படின்னு கேட்கக்கூடாது பாபாட்ட. ஏன்னா பாபாவுக்கு தெரியும் நம்முடைய கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்கிறது அவருக்கு பிரமாதமாக தெரியும். அந்த நேரத்தில் அருமையாக நிறைவேற்றுவார். இங்கே அற்புதமான வரன் அமைந்தது.
மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு போயிருக்காங்க. மாப்பிள்ளை வீட்டில் பாபா விக்கிரகம் இல்லை. சகோதரி தீபாவுக்கு ஒரு மிகப்பெரிய மனக்குறை, என்னடா பாபா வீட்டில் விக்கிரகம் இல்லையே, தங்கச்சி அங்கே போனால் எப்படி வழிபடுவா, இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அடுத்த முறை போகும்போது அங்கே பாபா விக்கிரகம் இருக்குது. என்னன்னு கேட்டால் எங்களுக்கு பரிசாக வந்ததுங்கிறாங்க. அதாவது இந்த மகள் வருவதற்கு முன்னாடியே அவர் அங்கே போய் உட்காந்துட்டார். அவர் சகோதரி தீபா ஒரு நிமிஷம் யோசித்தாங்க, திருமணமாகி வந்தால் இந்த வீட்டில் பாபா இல்லையேன்னு யோசித்தாங்க. அது பாபாவின் செவிகளுக்கு எட்டியது. பிரமாதமாக வந்து உட்காந்துட்டார். இப்போ திருமணமும் ஆயிடுச்சுன்னா இதில் இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் அற்புதமாக பாபாவின் பக்தர்கள் ஆகிட்டாங்கன்னா எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். எங்களுக்கு இந்த அற்புதத்தை நீங்கள் ஷேர் பண்ணணுன்னா நான் எதற்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வருஷம் காத்திருந்தேன் நம்பிக்கையோடு, பாபா அதை முடித்து கொடுத்தார். இந்த நம்பிக்கை எல்லாருக்கும் வரணும்னா அப்படின்னாங்க. உண்மை, சத்தியம். காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். பாபாவின் மந்திரமே அதானே, நம்பிக்கையோடு இருக்க வேண்டும், பொறுமையோடு இருக்க வேண்டும். இது ரெண்டும் இருந்துருச்சுன்னா எல்லாமே மெட்டீரியலைஸ் ஆகிடும் இல்லைங்களா? இதற்கு பாபாவின் பிரார்த்தனைகள், பாபாவின் பூஜைகள், பாபாவின் மந்திரங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம. அதற்காகத்தான் நம்ம சேனலில் ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞானசாய் பாபா ஆசீர்வாதத்தோடு அற்புதமாக துணி பூஜை செஞ்சுக்கிட்டு வரோம். பிரமாதமாக பண்ணிவிட்டு நமக்கு வீடியோ அனுப்புகிறாங்க. இப்போ நான் பேசி முடித்த பிறகு அந்த தரிசனம். இன்னொரு விஷயம் நான் தெளிவாக சொல்கிறேன், துணி பூஜையை கண்களை திறந்து தரிசனம் பண்ணுங்கள். ஆனால் கண்களை மூடிட்டே பார்த்தேன், அது வேஸ்ட். அது இப்போ ஆலயத்துக்கு போகிறோம், தீபாராதனை நடக்குது, கண்களை மூடக்கூடாது. கண்களை திறந்து கொண்டு தீபாராதனை தரிசனம் செய்ய வேண்டும். அதே மாதிரி துணி பூஜை நடக்கும்போது கண்களை திறந்து கொண்டு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிக்கொண்டே இருங்கள், அல்லது பாபாவின் மந்திரங்களை உச்சரித்து கொண்டே இருங்கள். நிறைய மந்திரம் இருக்கு இல்லையா பாபாவுக்கு. ஓம் சாய் ராம் இருக்குது, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய் ஜெய் சாய் இருக்குது, ஓம் சாய் நமோ நமக இருக்குது, ஓம் ஸ்ரீ சாய்நாத்தாய நமக இருக்குது, சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் இருக்குது, ரோக நிவாரண மந்திரம் இருக்குது. இப்படி எவ்வளோ மந்திரங்கள் இருக்குது இல்லைங்களா? அழகாக கண்களை திறந்து கொண்டே இந்த மந்திரங்களை ஜெபித்து கொண்டே இருங்கள், உங்கள் பிரார்த்தனைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள் பாபாட்ட. வாங்க இப்போ அற்புதமாக துணி பூஜையை தரிசனம் பண்ணுவோம்.
சச்சிதானந்த சத்குரு ஞானசாயிநாத குருவே நமஹ. Gopuram Tv இதி சாயி பக்த மகாஜனானாம் சர்வேஷாம் சககுடும்பானாம் க்ஷேம தைரிய வித்யவிதய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யானாம் அபிவர்த்தேர்த்தம் அரோக திடகாத்திரகாசித்தியர்த்தம் தன தானிய சக்ஷந்தான சகல சௌபாகியகாடித்தியர்த்தம் தேக ஆரோக்கியதா மனசந்தோஷ ஞானசாயிநாத பரிபூரண அனுக்கிரக பிரசாத பலசித்தியர்த்தம் சர்வமானவ மாணவிகானாம் வித்யாபாரங்கதா ஞான சரஸ்வதி கிருபா கடாட்ச பலசித்தியர்த்தம் சாயிநாத குருவே நமோ நமஹ. பாதாரவிந்தஜோஹ சதானாமத்திய கிரிஷ்யமஹ.
ஓம் காம் சாயிநாதாய நமஹ. ஓம் லக்ஷ்மீநாராயணாய நமஹ. ஓம் கிருஷ்ண ராம சிவ மாருத்யாதி ரூபாய நமக. ஓம் சேஷ சாயினே நமஹ. ஓம் கோதாவரி தட சிரடி வாசினே நமஹ. ஓம் பக்தஹிருதாலதாத நமக. ஓம் சர்வஹிருத்வாசினே நமஹ. ஓம் பூதாவாசாத நமஹ. ஓம் பூத பவிஷ்யத்பவர்ஜிதாத நமஹ. ஓம் காலாதீதாத நமஹ. ஓம் காலாத நமஹ. ஓம் காலகாலாத நமஹ. ஓம் காலதர்ப்பதமனாத நமஹ. ஓம் மிருத்யுஞ்சயாத நமஹ. ஓம் அமர்தியாத நமஹ. ஓம் மிருத்யாபயப்பிரதாத நமஹ. ஓம் ஜீவாதாராத நமஹ. ஓம் சர்வாதாராத நமக. பக்தாவன சமர்த்தாத நமஹ. ஓம் பக்தாவன பிரத்திங்காத நமக. ஓம் அன்னவஸ்திரதாத நமஹ. ஓம் ஆரோக்கியமதாத நமஹ. ஓம் தனமாங்கல்யப்பிரதாத நமஹ. ஓம் ருத்தி சித்திதாத நமக. ஓம் புத்திரமித்திரகலத்திரபந்துதாத நமஹ. யோகீஷ மகாத நமக. ஆபத்பந்தவாத நமக. மார்க்கபந்தவே நமக. புக்தி முக்தி ஸ்வர்காபவர்கதாத நமஹ. ஓம் பிரியாத நமஹ. பிரீதிவர்தனாத நமஹ. அந்தர்யாமினே நமஹ. ஓம் சச்சிதாத்மே நமஹ. ஆனந்தாத நமக. ஓம் ஆனந்தாத நமஹ. ஓம் பரமேஸ்வராத நமக. பரபிரம்மணே நமக. பரமாத்மே நமக. பரமசுகதாத நமக. பரமேஸ்வராத நமஹ. சச்சிதானந்த சத்குரு ஞானசாயி மகாராஜ் கி ஜெய். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகவந்தனா மிருத்யோர்முக்ஷீயமமிருதாகாது. அனைவருக்கும் ஞானசாயி பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூரணம். ராஜாதிராஜாய பிரதேகதாகினேஹ மம வதம் வைஹ ஸ்ரவணாய குர்மஹே சமேகாமான் காமகாமாஜமக்கியம் காமேஸ்வருகை ஸ்ரவணோ ததாது வேராஜ வை ஸ்ரவணாஜ மகாராஜாத நமஹ. சிரடிவாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹே தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய்.
அற்புதமான துனி பூஜை தரிசனம், நமக்கு வரங்களை அள்ளித்தரும் அற்புதமான தரிசனம். இந்த துனி பூஜைக்காக ஞானசாய் பாபா ஆலயத்திற்கும் குருஜிக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்து வாங்க இப்போ அடுத்த அற்புதம், பிரமாதமான அற்புதம், சிங்கப்பூரை சேர்ந்த சகோதரி லாவண்யா அவர்களுக்கு. சகோதரி பாபாவின் செல்ல பிள்ளை அப்படிதான் சொல்லணும். பாருங்கள், இந்த அற்புதம் எப்படி நிகழ்த்தியிருக்கார் பாருங்களேன், பிரமாதப்படுத்தியிருக்கார். இரண்டு அற்புதங்கள் சொன்னாங்க சகோதரி, ரெண்டையுமே தரிசனம் பண்ணுவோம். சகோதரி சிங்கப்பூரில் இருக்காங்க. அப்போ பக்கத்து வீட்டுக்காரங்க எதிர் வீட்டுக்காரங்களாம் இருப்பாங்க இல்லையா, வாங்க கோயிலுக்கு போகலாமா, இன்றைக்கி வீரமா காளியம்மனுக்கு போகலாமா, இல்லை வடபத்திர காளிக்கு போகலாமா, எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. சகோதரி தெளிவாக சொன்னாங்க, பாபா கோயிலுக்கு கூப்பிடுங்க நான் வர்றேன். அப்போ இன்னொரு சகோதரி சொன்னாங்க, அம்மா வடபத்திர காளியம்மனுக்கு மேலேயே பாபா கோயில் இருக்குது, வாங்க நம்ம வடபத்திர காளியம்மனை தரிசனம் பண்ணிவிட்டு மேலே போய் பாபாவையும் தரிசனம் பண்ணுவோம்னாங்க. சகோதரி சந்தோஷமாக கிளம்பிட்டாங்க உடனே.
நேராக போனாங்க. வடபத்திரகாளியம்மன் கோயிலுக்குள்ளே நுழையும் போதே கல்யாண உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்கு. சகோதரிக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பாபா இந்த கல்யாண உற்சவ தரிசனத்துக்காகவே என்னை வர வச்சிட்டிங்களே பாபான்னு சொல்லிட்டு அந்த பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டைம் ஆகிட்டே இருக்குது. சகோதரிக்கு ஒரு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருக்குது. பன்னெண்டு மணிக்கு கோயில் மூடிடுறாங்களே மேலே பாபா கோயில், நம்ம ஓடணுமே, அதுக்குள்ளே ஓடணுமேன்னு சொல்லி தோழிகள்கிட்ட சொல்கிறாங்க, வாங்க போகலாம் பாபா கோயில் மூடுறாங்க அப்படின்னு. சரி, நான் அங்கேருந்து கிளம்பி லிஃப்ட்டு ஏறி மேலே போகிறாங்க. ஆலயம் பூட்டியிருக்கு. அப்போ தான் டயத்தை பார்க்குறாங்க, டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஆஹா, கோயில் பூட்டியிருக்கே அப்படிங்கும்போது அந்த ப்ரீஸ்ட் வராரு. பாருங்கள், அங்கே அப்படி கண்ணாடி தானே, கண்ணாடி வழியாக பாருங்களேன் பாபாவை. இந்த கண்ணாடி போட்டு தான் வச்சுருப்பாங்க அங்கே டோரு, அது வழியாக பாருங்கன்றாங்க. அங்கே போய் சகோதரி ஆர்வமாக ஓடி போய் பார்க்குறாங்க, ஸ்க்ரீன் போட்டிருக்கு. சகோதரிக்கு மிகப்பெரிய வருத்தம், கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. அங்கே நின்று பாபாக்கிட்ட ஒரு பெரிய பிரார்த்தனை பண்ணாங்க. பாபா எவ்வளோ ஆசையாக ஓடி வந்தேன் பாபா, கதவு மூட்டிங்களே பாபா, உங்களை பார்க்க முடியலையே பாபா அப்படின்லாம் சகோதரி ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே மனம் இறுக்கத்தோடு இறங்கி வராங்க. அப்போ சகோதரிகள் சொல்கிறாங்க, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, பூ வாங்கின்னு போகலாமா அப்படின்றாங்க. அங்கே பக்கத்தில் சித்ரான்னு ஒரு கடை இருக்கான். அந்த கடையில் பூ விற்பாங்களாம், பாபாவின் விக்கிரகம் ஃபோட்டோ எல்லாமே விற்பாங்களாம் அங்கே. அப்போ தோழிகள் ஒருத்தங்க சொன்னாங்க, லாவண்யா திரும்பி பாரு பாபா இருக்கார் அப்படின்னாங்க. பார்த்தா அந்த கடை வாசலில் ஒரு பெரிய பாபா படம் மாட்டியிருக்கு. சகோதரிக்கு பெரிய சந்தோஷம். சரி பூ வாங்க, அந்த கடைக்குள்ளே தானே போகிறோம், வாங்க போகலான்னு சொல்லிட்டு செருப்பை கழட்டி விட்டுட்டு கடவுளில் போகிறாங்க. சகோதரியின் கண்களில் கண்ணீர். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேலே பாபாவை தரிசனம் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்டாங்க இல்லையா? இப்போ இந்த கடைக்குள்ளே வர வைத்த பாபா எப்படி தரிசனம் கொடுத்தாருன்னா, குட்டியோண்டு பாபாலேருந்து பெரிய பாபா வரைக்கும் அந்த கடையில் இருக்க டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. சகோதரிக்கு அவ்வளோ சந்தோஷம். பாபாவுக்கு ஒரு பெரிய thanks பண்ணாங்க. பாபா இவ்வளோ பாபா பார்க்க வச்சிட்டிங்களே என்னைய. அங்கே ஒரு பாதம் இருந்தது, அந்த பாதத்தை ஆசையாக எடுத்துக்கிட்டாங்க. பாதத்தை தொட்டு, பாபா எனக்கு வந்து அவ்வளோ ஆசையாக வந்தேன் பாபா, நான் ஏமாந்துட்டேன்னு நினச்சேன், ரொம்ப சந்தோஷம் பாபா அப்படின்னு சொல்லி சகோதரி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த கடை ஓனர் இருக்காங்க இல்லையா, என்ன உங்கள் சகோதரி ஏதோ ஒரு மாதிரி சோகமாக இருக்காங்க உங்கள் ஃப்ரெண்டு அப்படின்னா. இல்லை, மேலே போனோம், கோயில் மூடி இருந்தது, இங்கே வந்து உங்கள் கடைக்குள்ளே பாபாவெல்லாம் பார்த்த உடனே அவங்க ஆனந்த கண்ணீர் தான், அவங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை, உள்ள பாபா அவங்கள கூப்பிட்றாரு அப்படின்னாங்க அவங்க. சகோதரி டக்குன்னு திரும்பி பார்த்தாங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, உள்ளே ஒரு பாபா இருக்காருமா, அவர் உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னாங்க. சகோதரிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நேராக போனாங்க, கதவை திறந்தாங்க. அங்கே ஒரு பெஞ்ச் இருந்தது. அங்கே பார்த்தா ஒரு ஒரு அடியில் ஒரு ஆரஞ்சு பாபா தான் இருந்தார்.
ஆனால் வெளியில் இதை விட பெரிய பாபாலாம் இருக்கே, இந்த பாபா அழைக்கிறாருன்னு சொல்கிறாங்களே என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே, இப்போ என் கணவர் வருவார், லைட்டு போடுவார், லெஃப்ட்டு திரும்புங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் இருக்குன்னு சொன்னாங்க அந்த சகோதரி. சகோதரிக்கு இன்னும் சந்தோஷமாயிடுச்சு, ஏதோ விஷயம் இருக்குது எங்கேன்னு சொல்லிட்டு. அவங்க கணவர் வந்தார், லைட்டை போட்டார். அப்படி திரும்பின உடனே பார்த்தா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், என்ன டெக்கரேஷனோட பாபாங்க. இப்படி ஒரு பாபாவை நான் தரிசனமே பண்ணது இல்லைண்ணா, ஸ்கின் டோனில் பாபாண்ணா அப்படி ஒரு லைவாக உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குன்னா அதுக்கு தான் நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்கேன் உங்களுக்கு அப்படின்னாங்க. அந்த சகோதரி அங்கேன்னு சொன்னாங்க, இதை நான் யாருக்குமே காட்டுறதில்லை, நாங்கள் கணவரும் கும்பிட்றதுக்காகவே வச்சுருக்கோம். இன்றைக்கி பாபா ஏதோ எனக்கு உணர்த்தினார், இந்த பெண்ணுக்கு காட்டு என்னையேன்னு சொன்னார், அதனால தான் உங்களை பார்க்க சொன்னேன் அப்படின்னாங்க. சகோதரிக்கு பெரிய சந்தோஷம். நேராக பாபாவின் பாதங்கள்கிட்ட போயிட்டாங்க. பாபாவின் பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணி பாபாவுக்கு ஒரு பெரிய thanks பண்ணாங்க. அதுதான் பாபா, நீ தரிசனம் பண்ண முடியலன்னு வருத்தப்பட்ட ஆலயத்தில், ஆனால் இவ்வளோ பாபா காமிச்சு ஒரு வித்தியாசமான பாபாவையும் காமிச்சு உனக்கு சந்தோஷ கடலில் ஆழ்த்திட்டார். இதுதான் பாபா. பாபா கிட்ட உண்மையாக இருந்தோம், பக்தியாக இருந்தோம்னா நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்கும், கேட்காததும் கிடைக்கும், அத்தனையும் வாரி வழங்குவார். பாருங்க, சகோதரி கேட்டதும் கிடைக்கும் சொன்னேன் பாருங்க, எப்படி ஒரு விஷயம் பாருங்க, ஒரு சாதாரண சின்ன விஷயம்தான், அதையும் நிறைவேற்றி வைப்பார் பாபான்றதுக்காக தான் இந்த அற்புதம் சொல்கிறேன் நான். சகோதரி சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாங்க, எவ்வளோ பெரிய தரிசனம் கொடுத்துட்டார் பாபா அப்படின்ட்டு சந்தோஷத்தில் ஒரு ஆசை வந்துருச்சு. இவங்களுடைய ஃப்ரெண்டு பிரியான்னு ஒருத்தங்க இருக்காங்களாம், அவங்க வடை பிரமாதமாக பண்ணுவாங்களாம். இந்த வடை சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சகோதரிக்கு பிரமாதமான ஆசை. அடுத்து இவங்க கேட்டது எங்கே தெரியுங்களா? பாபாட்ட. பாபா அந்த வடை கிடச்சா அவ்வளோ நல்லா இருக்கும்ல பாபா எனக்கு, ஆனால் பிரியாட்ட எப்படி கேட்குறது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னாங்க. அப்புறம் இவங்க இன்னொரு நண்பர் இருக்காங்க, அவங்க சொன்னாங்க எனக்கு கொழக்கட்டை பண்ணி தெரியான்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக லாவண்யா கொழக்கட்டை பண்ணி எடுத்துக்கிட்டு எல்லோரும் பார்க்கில் மீட் பண்ணோம் ஈவினிங். கொழக்கட்டை செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. அது இஸ்லாமிய சகோதரி, அவங்க அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு தான் நான் பண்ணேன். நான் அந்த கொழக்கட்டையை எடுத்துக்கிட்டு நான் பார்க்கில் போகிறேன். இன்னொரு தோழி ஒரு பெரிய டப்பா எடுத்துகிட்டு வராங்க. அதை ஓப்பன் பண்ணுறேன், பார்த்தா நான் கேட்ட வடை இருக்குது அதில். அவ்வளோ சந்தோஷம் நான் எனக்கு. அந்த சகோதரி வடை எடுத்து எல்லோரும் கொடுத்து எனக்கும் கொடுத்தாங்க. நான் சாப்பிட்ட உடனே கேட்டேன், இந்த வடை நீங்கள் பண்ணல கரெக்டாக என்ன? இல்லை நான் தான் பண்ணேன். இல்லை நீங்கள் பண்ணல, யார் பண்ணாங்க சொல்லுங்கள் என்ன? நம்ம ஃப்ரெண்டு பிரியா தான் பண்ணாங்க, அவங்களால நீ வர முடியல, அதுக்காக அந்த வடையை பண்ணி கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய அற்புதம் இல்லை. சகோதரி என்ன கேட்டாங்க? பிரியா வடை நல்லா பண்ணுவாங்க பாபா, எனக்கு அவங்க கையால் சாப்பிட முடியுமா? இது சின்ன விஷயமா தெரியலாம், ஆனால் இந்த சின்ன விஷயம் கூட பாபா நிறைவேற்றி கொடுப்பார்ன்றது தான் இந்த அற்புதம் சொல்கிறேன் நான். எனக்கு இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு. எனக்கு பஜ்ஜி ரொம்ப பிடிக்கும். எனக்கு திடீர்னு எடிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது யோசிப்பேன், ஆஹா பஜ்ஜி சாப்பிட்டா நல்லா இருக்குமே, சரி இப்போ நம்ம ஆஃபீஸில் யார் கொண்டு வந்து பஜ்ஜி கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சி மாலை வீட்டுக்கு போனோம்னா அற்புதமாக பஜ்ஜி பண்ணி வச்சுருப்பாங்க.
இதெல்லாம் நம்ம வந்து பாபா கிட்ட கேட்கலாமான்னு கேட்டால் கேட்கலாம், தப்பே கிடையாது. சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் பாபா அருளாசிகள் உண்டு. எதுக்குமே எஸ்டேட் பண்ண வேணாம். நீங்கள் பிரமாதமாக ஆசீர்வாதம் கொடுப்பார், எல்லா விஷயங்களுக்கும் ஆசீர்வாதம் கொடுப்பார். இன்று மூன்று சகோதரிகள் அற்புதம் தரிசனம் பண்ணோம், பிரமாதமான அற்புதங்கள். சகோதரி விமலா மனேஜ் அவர்களுக்கு அற்புத மழை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கேன்சல் ஆகிறதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அடுத்து தீபா சகோதரிக்கு தங்கையின் திருமணத்தை பிரமாதம் நடத்தி கொடுத்தார். அங்கே கும்பிட்றதுக்கு பாபா இல்லையே பாபா, அங்கேயும் போய் உட்காந்துட்டார் மாப்பிள்ளை வீட்லேயும், பிரமாதப்படுத்திட்டார். அடுத்து இங்கே லாவண்யா சகோதரிக்கு அற்புத மழை. ஒரு பாபா தரிசனம் பண்ண முடியலன்னு பார்த்தா எக்கச்சக்க பாபா தரிசனம். அது மட்டும் இல்லை, ஒரு வித்தியாசமான பாபா தரிசனம். அவர்கள் கேட்ட சின்ன விஷயத்தை கூட நிறைவேற்றி கொடுத்த ஒரு அற்புதம். இதெல்லாம் பண்ணுவார். எப்படி பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா அவரை நம்பணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரே ஒரு ரகசியம் அதுதான் பாபாவின் வழிபாட்டு ரகசியம். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், நான் எல்லா நிகழ்ச்சியிலும் சொல்லுகின்ற ஒரு விஷயம், அவரை நம்ப வேண்டும். மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லுகின்ற விஷயம், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. பாதங்கள்னு டைரெக்டாக போய் பாதத்தை பிடிக்க சொல்லலை, சரண்டர், சரணாகதி. அந்த சரணாகதி கொடுத்துட்டோம்னா அது நமக்கு அற்புத மழை தான். நம்ம எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நமக்கு எதாவது தேவையா நேராக பாபாட்ட சொல்லுங்கள். ஒரு விஷயம் பாபா தெளிவுபடுத்துகிறார், நீ என்கிட்ட என்ன வேணுமானாலும் கேளு, அது உனக்கு உரிமை இருக்குது. ஆனால் அது உனக்கு தேவையா இல்லையாங்கிறத நான் தான் முடிவு பண்ணுவேங்கிறார். அதுதான் பாபா. நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தை நம்ம கேட்போம், பாபா தரமாட்டார். அது அவர் தரலன்னு நமக்கு தேவையில்லைன்னு நம்ம எடுத்துக்கலாம் ஜம்முன்னு, இல்லைங்களா? அற்புதம், பிரமாதமான அற்புதம். அடுத்த எபிசோடு ரொம்ப முக்கியமான எபிசோடு, நம்ம நிகழ்ச்சியின் இருநூறாவது எபிசோடு திங்கட்கிழமை வருது. பரிசுகள் இருக்குது. இது வரைக்கும் ஐம்பது பரிசுகள் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. அது எல்லாத்தையும் உங்களுக்கு பிரமாதம் வழங்கப் போகிறோம். இப்போல்லாம் நிகழ்ச்சி முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வ ரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்கிறேன். நிறையா சகோதரிகள் ஆனால் ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம் சேர்த்து சொல்லுங்கன்றீங்க. இப்போ நான் பிரார்த்தனையை செய்யப்போகிறேன், தயாராகுங்கள். ஷிரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாதன் தரிசனம். ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம், ஓம் ஸ்ரீ சாய் ராமஜெயம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.